சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வாரம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது பன்றிக் குட்டிகளை மந்திரியாக்கிய படலம். பன்றிக் குட்டிகளை மந்திரியாக்கிய படலம் சாபத்தினால் பன்றிகளாக மாறிய சுகலனின் பன்னிரு புதல்வர்களுக்கு பாலூட்டிய சொக்கநாதர் அவர்களை ராஜராஜ பாண்டியனுக்கு மந்திரியாக்கிய விதத்தை பற்றி விளக்கி கூறுகிறது. சொக்கநாதரிடம் பால் அருந்தியதால் பன்றி குமாரர்களுக்கு ஏற்பட்ட ஞானம் மற்றும் வலிமை, பன்றிக்குமாரர்களை பாண்டியனுக்கு மந்திரியாக்கி பின் சிவகணங்களாக அருளியது ஆகியவற்றை பற்றி இப்படலத்தில் விளக்கப்பட்டுள்ளன. பன்றிக்குட்டிகளை மந்திரியாக்கிய படலம் திருவிளையாடற் புராணத்தின் கூடல் காண்டத்தின் நாற்பத்தி ஆறாவது படலமாக அமைந்துள்ளது. இப்படலம் பன்றிக்குட்டிக்கு முளை கொடுத்த படலத்தின் தொடர்ச்சியும் ஆகும். இனி அப்படலத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். முதலில் பரனோ பரஞ்சோதி முனிவர் தனது பாடலில் எவ்வாறு தொடங்குகிறார் என்றும் பார்க்கலாம். தந்தை தாய் இழந்து அலமலரும் குருளைய தாயாய் வந்து நாயகன் முலை கொடுத்து அருளிய வகை இது அந்தவாறே இரு மைந்தரும் மந்திரர் ஆகி எந்தையார் சிவபுரம் புகுந்து இருந்தவாறு இசைப்போம் என்று கூறுகிறார். அதாவது பன்றி குட்டிகளுக்கு முளைப்பால் கொடுத்தது பற்றி கூறினோம். இனி அடுத்ததாக பன்றி முகவர்களை அமைச்சர் ஆக்கியது பற்றி நான் கூறப்போகிறேன் என்று தனது பாடலில் கூறுகிறார். மேலும் அடுத்த பாடலில் ஆதிநாயகன் திரு உரு மறைந்த பின் அனைய கோது இல் ஆறிரண்டு ஏனம் ஆ குமரரும் காலை ஜோதி ஆறிரண்டு அருக்கற்போல் தோன்றி அப்பொறுப்பில் ஓதி ஆய்ந்த பல் கலைஞராய் ஒருங்கு விட்டு இருந்தார் என்று கூறுகிறார். அதாவது சிவன் அவர்களுக்கு அருள் முளைப்பால் கொடுத்து மறைந்த பின் அந்த பனிரெண்டு பேரும் அந்த மலையின் கலை வல்லுநர்களாக திகழ்ந்தார்கள் என்று கூறுகிறார். இனி அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். சொக்கநாதரிடம் பால் அருந்திய பன்றிக்குட்டிகள் பன்றி முகமும் மனித உடலும் கொண்ட பன்றிக்குமாரர்களாக மாறினர். அவர்கள் பல கலைகளிலும் வல்லவர்களாக பன்றிமலையில் வசித்து வந்தனர். அப்பொழுது ஒரு நாள் மீனாட்சி அம்மன் சொக்கநாதரிடம், எம்பெருமானே, இழிந்த பிறவியான பன்றிக்குட்டிகளுக்கு தாங்கள் பாலூட்டி அவைகளின் அறியாமையை போக்கியது ஏன் என்று கேட்டார். அதற்கு சொக்கநாதர், உலகில் உள்ள சகல உயிர்களும் எனக்கு ஒரே தன்மையை உடையவையே. உலக உயிர்களிடம் எந்த பேதமையும் எமக்கு கிடையாது. ஆகையால் தான் எம்மை சகல ஜீவ தயாபரன், அதாவது எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மையை அருளுபவன் என்று அழைக்கின்றனர். ஆதரவின்றி தவித்த பன்றிக்குட்டிகளுக்கு பாலூட்டி அவற்றின் அறியாமையை நீக்கினோம். இனி அப்பன்றி குமாரர்களை பாண்டியனுக்கு மந்திரியாக்கி இறுதியில் அவர்களை சிவகணங்கள் ஆக்குவோம் என்று திருவாய் மலர்ந்தருளினார். பின் அவர் ராஜராஜ பாண்டியனின் கனவில் தோன்றி, சொக்கநாதர், அரசனே, பன்றிமலையில் அறிவில் சிறந்த பனிரெண்டு பன்றி குமாரர்கள் இருக்கிறார்கள். நீ அவர்களை மந்திரியாக்கி நன்மைகளை பெறுவாயாக என்று கூறினார். சொக்கநாதரின் ஆணையை கேட்ட ராஜராஜ பாண்டியன் விழித்தெழுந்தான். காலையில் தன்னுடைய ஆட்களை பன்றிமலைக்கு அனுப்பி பன்றி குமாரர்களை அழைத்து வர செய்தான். பன்றி குமாரர்களுக்கு அரசனின் அழைப்பினை ஏற்றி அவர்கள் வந்தனர். பின்னர் அவர்கள் மதுரையை அடையும் பொழுது அவர்களை எதிர்கொண்டு அழைத்து பரிசுகள் பல அளித்து அவர்களை மந்திரிகளாகவும் ஆக்கி கொண்டான். பழைய அமைச்சர்களின் பெண்களை அவர்களுக்கு திருமணமும் செய்வித்தான். அப்பன்றி குமாரர்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து பாண்டியனுக்கும் நல் யோசனைகள் கூறி நல்ல நெறிகளை செயல்படுத்தினர். சில காலம் சென்ற பின் சிவலோகத்தை அடைந்து சிவகணங்களாக மாறும் பேரும் பெற்றனர். ராஜராஜ பாண்டியனும் தேவலோகம் அடைந்தான். இதனை பரஞ்சோதி முனிவர் தனது பாடலில் எவ்வாறு கூறுகிறார் என்றும் பார்க்கலாம். இன்னவாறு ஒழுகும் பன்னிருவோரும் ஈகையும் தருமமும் புகழும் தென்னர்கோர் தென்னர்கோ மகற்கு வைகலும் பெருக திசையெல்லாம் விஷயம் உண்டாக்கி பன்னக ஆபரணன் சிவபுரமடைந்து பரன்கணநாதருள் கலந்து மன்னி வீற்று இருந்தார். மன்னர் மன்னவனும் வான்பதம் அடைந்து வீற்று இருந்தான். அதாவது மன்னனுக்கு வெற்றிகளையும் புகழையும் குவித்தனர். பின்னர் முடிவில் சிவகணத்தவர் ஆயினர் என்று பரஞ்சோதி முனிவர் தன் பாடலை முடிக்கிறார். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மையும் கருத்தும் என்னவென்றால், இறைவன் முன் அனைத்து உயிர்களும் சமம். தகுதி பெறும் உயிர்களுக்கு உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து இறுதியில் அருளையும் கொடுத்து தன்னிடம் அழைத்து கொள்கிறார் என்பதை இத்திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார். மேலும் ராஜராஜ பாண்டியன் சிவலோக பதவி அடைந்ததும் அவன் புதல்வனான சுகுணன் மன்னனன் ஆனான். இந்த நாற்பத்தி ஆறாம் திருவிளையாடலை தினந்தோறும் பக்தியுடன் படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். முன்பே உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஆனால் வேலையில் முன்னேற்றமும் அடைவார்கள். தொழில் அபிவிருத்தி ஆகும். கல்வியில் சிறப்பு தகுதிகளும் புத்திசாலித்தனமும் வளரும். செல்வ நிலை வளமடையும். இனி அடுத்த படலம் கரிங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். திருச்சிற்றம்பலம்.